இந்தியா சுதந்திரம் அடைந்து அறுபது ஆண்டு காலம் மேலாகியும் கூட இன்னும் தமிழ்நாட்டில் இரட்டை சுடுகாடு, இரட்டை குவளை முறை, இன்னும் தலித்துகளுக்கு தனி குடியிருப்புகள் என்று பல்வேறு தீண்டாமைகள் தொடர்ந்து இந்த நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு periyar இயக்கங்கள் பல்வேறுபட்ட பிரச்சாரங்களையும் போராட்டங்களையும் நடத்தினாலும் கூட மக்கள் மத்தியில் எழுகிற இந்த சாதிய பண்பாடுகளை ஒழிக்காமல் அந்த சாதியை முழுமையாக நாம் ஒழித்துவிட முடியாது என்கிற அக்கறையோடு கடந்த ஆண்டு திருப்பூரில் நடைபெற்ற சாதி ஒழிப்பு பிரச்சார நாளில் கழகத்துடைய தலைவர் குளத்து மணி அவர்களுடைய அறிவிப்புக்கிணங்க மனுசாஸ்திர எரிப்பு என்கிற ஒரு போராட்டத்தை அறிவித்து அதை ஏன் எரிக்கிறோம் என்கிற அந்த விளக்கத்தை தமிழ்நாட்டினுடைய மக்கள் மத்தியில் அனைவரிடத்திலும் கொண்டு செல்கிற முகமாக மாநாடுகள், மண்டல மாநாடுகள், கிராம பிரச்சாரங்கள், துண்டறிக்கைகள் என்று பல்வேறு வடிவத்திலே அதை கொண்டு சென்று தினத்திலே அந்த மனு சாஸ்திரத்தை ஒரு அடையாளமாக, சாதி எதிர்ப்புக்கு அடையாளமாக எரித்திருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது திருக்குறளை எத்தனையோ நபர்கள் படித்திருப்பார்கள், அதை படி பின்பற்ற மாட்டார்கள். ஆனால் மனுநீதியை பார்த்திருப்பார்கள், படித்திருக்க மாட்டார்கள்.
ஏறுங்கப்பா, ஏறுங்க.
அந்த மனுநீதியை அவர்கள் நடைமுறையிலே அந்த நச்சுக்கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு செயல்பட கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் இப்போது தருமபுரியினுடைய கலவரங்கள் போன்ற சாதி கலவரங்கள் மூலமாக. ஆகவே சாதி மறுப்பு தினம் என்று பெற்றால் அதை எதிர்க்கிறவர்கள் கூட நவீன மனுவாதிகளாக இருக்கிறார்கள்.
ஏறுங்க, ஏறுங்க பாப்பா. பாப்பா பாப்பா, இருபத்தஞ்சு இருப்பா, இருபத்தஞ்சு இருப்பாப்பா.
மனுசாஸ்திரம் சொல்லி ஒரு ஏற்பட்டுவிடக் கூடாது என்கிற அந்த செயலை தான் இப்போது இருக்கக்கூடிய நவீன வணிக வணிகர்வாதிகள் சாதி கலப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்கிற நோக்கத்தோடு அந்த சாதி மறுப்பு தினத்தை எதிர்க்கிறார்கள்.
வர ஆள் தான் நிக்கிற கடை சொல்ல போறாங்க. எடுக்காம இருபது வருஷம் அடிக்கிறேன் வண்டியில.
ஒரு நெருக்கடியான நிலையில் dravidar விடுதலைக்கழகம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. இந்த போராட்டத்தில் ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் போன்ற அமைப்புகள் இந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். தூத்துக்குடியிலே சுமார் அறுபது தோழர்கள் இதிலே கைதாயிருக்கிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட தோழர்கள் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டும் அறுபதுக்கும் மேற்பட்ட தோழர்கள் இப்போது கைதாகி சிறையில் இருக்கிறார்கள்.